Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான நார்மல் நீடில் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். ஸோ எல்லாராலையும் பண்ண முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீடில் நான் இதுவரை ஹேண்டில் பண்ணதே கிடையாது, கையில் தொட்டது கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒர்க்கை தாராளமாக பண்ணலாம். தென் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி வைங்க, நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இந்த வீடியோட எண்டில் நான் வந்து என்னோட நம்பர் கொடுக்குறேன். தென் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தவங்க வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்து. நிறைய கமெண்ட்ஸ் வந்து அப்படி தான் இருக்கும், இருந்தாலும் இது கொஞ்சம் எனக்கு ஸ்பெஷலாக இருந்து, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. சைடில் தெரியுது பாருங்கள், இந்த கமெண்ட்ஸ் தான். ஏன் ஏன்னா நார்மலாக சூப்பர் நைஸ் அதெல்லாம் எனக்கு மோட்டிவேஷன் தான். இருந்தாலுமே நமக்கும் இப்படி ஒரு கமெண்ட்ஸு அவங்க டைப் பண்ணி ஒவ்வொரு எழுத்தை டைப் பண்ணி அனுப்பின இவங்களை எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லணும் போல் இருந்து. ஸோ இந்த வீடியோவில் நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டிருந்தேன் அந்த கமெண்ட்ஸ் வந்து நிறைய வாட்டி வந்து எடுத்து எடுத்து பார்த்துருந்தேன். ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். நான் ஹஸ்பண்ட் கிட்டையும் சொன்னேன், சிஸ்டர் கிட்ட சொன்னேன். எனக்கு ரொம்ப இதாக இருந்து ரொம்ப ரொம்ப thank you, ஹாப்பியாக இருக்கேன். ஸோ எல்லோரும் அப்படி மெசேஜ் பண்ணணும்னு நான் சொல்ல வரல, இருந்தாலும் எனக்கு ஹாப்பி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அப்படியே நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்கள், சரியா? ஷேர் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ராதான்னு சொல்கிறவங்க என்னோட மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க என்னோட சேனலில். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் பொண்ணா ஆனான்னு கூட தெரியலை, இருந்தாலும் என்னோட மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கல்ல, ரொம்ப ரொம்ப thanks. So நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்களை நீங்களும் சேர்ந்துக்கோங்க. ஆல்ரெடி சேர்ந்துட்டீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, இன்னும் அதுக்கு ஒருபடி மேலேயா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெண்டு சாரியும் நாகர்கோவிலில் இருக்க ஒரு சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு சென்ட் பண்ணி கொடுத்தாங்க. அளவு ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு சாரிக்கு வந்து இந்த ஒர்க் போட்டிருந்தேன். இது செகண்ட் ப்ளவுஸ். இந்த வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களை லிங்க் சென்ட் பண்ணி வைக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்து. ரெண்டாவது சாரி இதுதான் சாஃப்ட் சில்க்கு. இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க சாஃப்ட் சில்க் தான். இதுக்கு வந்து ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃப்ரெண்டு வந்து கிராஸ் கட்டுக்கு கேட்டிருந்தாங்க, கிராஸ் கட் ப்ளவுஸு. அங்கே கேட்கல, ப்ளவுஸ் பார்த்தப்பலே தோணுச்சு. ஸோ நான் நீட்டாக ஸ்டிச் பண்ணேன். ஸ்லீவ் தனியாக, ப்ளவுஸ் தனியாக ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸ்லேயும் தைக்கலாம். இப்போ நான் ஜரி எடுத்திருக்கேன். காப்பர் ஒர்க் இருக்கனால காப்பர் ஜரியை எடுத்திருக்கேன். சைடில் வீடியோ தெரியுது, டபுள் ஸ்டாண்டாக எப்படி சுற்றணும்னு பாருங்கள். நான் இப்போ சிம்பிள் வேக்காக ஒரு வீடியோ ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாபில் சுற்றி எடுத்திருக்கேன் த்ரெட்டை. அடுத்து ரெண்டு த்ரெட்டையும் ஜாயின் பண்ணியிருக்கேன். கட்டையில் இருக்க த்ரெட்டு, தென் பாபில் நம்ம சுற்றின த்ரெட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு புதிய ஒரு பாபில் சுற்றி எடுக்கணும். அப்போ ரெண்டு த்ரெட்டு ஒத்து கிடைக்கும், சரியா? இதே மாதிரி இப்போ நான் சுற்றி எடுத்து ஆல்ரெடி வச்சுருக்கேன். அதை வந்து பாபில் போட்டு எடுக்கிறேன். பாபில் போட்டதுக்கப்புறமா நம்ம இது மாதிரி மிஷினில் போடலாம். பாபின் கேஸில் போட்டதுக்கப்புறமா மிஷினில் போட்டு இது மாதிரி செக் பண்ணணும். ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணணும். த்ரெட்டை வந்து அடியிலேருந்து மேலே எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டே.
இப்படி நம்ம எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணும்போது த்ரெட்டு வந்து உள்ளாடி சொருகி இருக்காது, எந்த சுருக்கங்களும் வராது. பார்த்தீங்களா, நீட்டாக வந்துருச்சு. அது ஒரு அளவு பார்க்குறதுக்கு ஒரு செயின் ஸ்டிச் லுக்கு கொடுக்குது. சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது செயின் ஸ்டிச் அப்படின்னு. ஏன்னா பயங்கரமாக வன்மத்தை கக்குறாங்க, முடியலை. எங்கே பார்த்தாலும் ஒரே அடி, ஆரி ஒர்க்கா இது, ஆரி ஒர்க்கா மிஷினில் போடுற. நீங்களும் நினைப்பீங்க யூடியூப்பில் இப்போ எல்லாம் வரலையே கமெண்ட் செக்ஷனில் யார் பண்ணதுன்னு. கமெண்ட் செக்ஷன் யூடியூப்பில் வரல, ஆனால் இப்போ நம்ம தான் ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறோம், தென் இன்ஸ்டாகிராம், தென் த்ரெட்ஸுன்னு ஒரு ஆப் இருக்குது, இன்ஸ்டாவோட மீட் ஆக்கியது தான். ஸோ இதில் எல்லாம் ஒரே அடின்னு சொன்னால் மரண அடி, என்னை வெளுத்து கட்டுறாங்க. ஸோ நான் வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டு தான் இருக்கேன் பிகினர்ஸுக்கு, சாரி ஆரி ஒர்க்கு தெரியாதவங்களுக்காக போடுறது. அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், எங்களோட ஒர்க்கை நீங்கள் கெடுக்குறீங்க, ஆரி ஒர்க்கு போடுறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா அப்படின்னு. அடே எல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான்டா போடுறேன், நானும் ஆரி ஒர்க் பண்ணுறவ தான், என்ன சொன்னாலும் அவங்க அக்செப்ட் பண்ணவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நார்மல் நீடில் நம்பர் எயிட் எடுத்திருக்கேன். இந்த எதுக்குன்னா ஆரி ஒர்க்கு தெரியாதவங்களுக்காக நம்ம செயின் ஸ்டிச் போடுறது. மிஷின் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, மிஷின் இல்லாதவங்களுக்கு ஆசை இருக்கும் தானே. என்னோடய வீடியோஸ் பார்க்குற மோஸ்ட்லி நிறைய பேர்கிட்ட மிஷினே இருக்காது, இருந்தாலும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இப்போ நான் ஜரி த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன், காப்பர் ஜரி. சப்போஸ் உங்கள்கிட்ட என்ன ப்ளவுஸ் இருக்கோ, எந்த கலரில் சாரியில் இருக்கோ அந்த கலரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் எயிட் நீடில் தான் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டபுள் ஸ்ட்ராண்டாக த்ரெட்டை போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது நீடில் மேலே எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு சர்க்கிள் எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கிளுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக செயின் ஸ்டிச் விழும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆரி ஒர்க் படிக்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் வந்து அந்த டைம் இருக்காது, ஒர்க்கிங் உமனாக இருப்பாங்க, இல்லை வீட்டில் விட மாட்டாங்க, ஏஜ் ப்ராப்ளம் இருக்கும், நாணம் கொண்டு வெளியில் போய் எப்படி படிக்கிறது இந்த ஏஜில் அப்படின்னு. என்னோட மோஸ்ட்லி சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோர்ட்டிக்கு மேலே தான். உண்மையா இல்லைன்னு இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட ஏஜ் போட வேண்டாம், சொன்னது உண்மையா இல்லையான்னு மட்டும் போடுங்க. என்னோட அம்மா ஸ்டேஜில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவங்க என்கிட்ட சொல்லும்போது எனக்கு அது ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்குது. அப்படி தான் அவங்க மன மனதுருகி ஒரு மெசேஜ் போடுவாங்க, உன்னால் நான் இப்படி பண்ணுறேம்மா, என்னோட மகள் வயது அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் எப்படி செயின் ஸ்டிச் போடுறேன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் என் என் என்னன்னா இது எனக்கு அந்த அளவு பர்ஃபெக்டாக பிடிக்கலை. ஏன்னா நான் ஆல்ரெடி மிஷினில் போட்டு போட்டு பழகுனனாலேயோ என்னமோ. சப்போஸ் உங்களுக்கு செயின் ஸ்டிச் போடணும் அப்படின்னு ஆசை இருந்தால் இது மாதிரி போட்டுக்கோங்க, தப்பில்லை. இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்குது. இது மாதிரி நீடில் இப்படி குத்தி எடுத்தால் போதும். ஜஸ்ட்டு கொஞ்சம் ஒரே அளவுக்கு எடுத்துக்கோங்க, சரியா? நீளமும் குட்டையும் நெட்டையும் மட்டும் போடாதுங்க, ஒரே லென்த்துக்கு எடுத்துக்கோங்க ஸ்டிச்சஸை. இப்போ நீடில் த்ரெட்டை வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஜரி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு ஸ்டிச் பண்ண முடியாது. அதனால தான் நீடில் நம்ம நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணுறப்பவும் சரி, மிஷினில் ஸ்டிச் பண்ணுறப்பவும் நூல் கட் ஆகுது அப்படின்னு எல்லாம் சொல்கிறது. எங்கள் ஊரில் பயங்கர காக்கை சல்லியம் பார்த்தீங்களா? நீங்கள் போய் நான் எடு ரெக்கார்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது பயங்கர சவுண்டு கேட்குது. இப்போது நீட்டாக நம்ம இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் நம்மளோட ஒர்க்கு.
சப்போஸ் உங்களுக்கு இந்த செயின் ஸ்டிச் போட இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ண கொடுக்குற டெய்லர்கிட்டயே இந்த மெத்தடை சொல்லி கொடுத்து ஜஸ்ட்டு நீங்கள் எனக்கு ரெண்டு அவுட்லைன் மட்டும் போட்டு போட்டு தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்குன்னு எல்லாம் சார்ஜ் வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி தருவாங்க. ஸோ நம்பி நீங்கள் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு ஓரளவுக்கு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒர்க்கு கொடுக்கறதுக்காக ஃபைவ் எம்எம் கட் பீடு தான் எடுத்திருக்கேன். பாதி இருக்கும். இதை ஒட்டவும் செய்யலாம், ஸ்டிச் பண்ணலாம். ஒட்டி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்காக நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். Then four mm ball bead copper colour எடுத்திருக்கேன். Then tube bead copper colour எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் ஒரு பேக்கெட்டு. தென் சுகர் பீடு எடுத்திருக்கேன். சுகர் பீடும் வந்து நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸுக்கு எடுத்துக்கோங்க, ஆனால் அவ்வளவும் தேவைப்படாது. இப்போ நீடில் நம்பர் டென் எடுத்திருக்கேன். ஏன்னா நீடில் நம்பர் டென்னில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த சுகர் பீடு டியூப் பீடெல்லாம் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ த்ரெட்டை வந்து டபுள் ஸ்ட்ராண்டாக எடுத்து இது மாதிரி நாட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது மாதிரி ப்ளவுஸுக்கு பார்டரில் கொஞ்சம் தள்ளி ஒரு அரை இன்ச்சு உள்ளாடி தள்ளி நீங்கள் இந்த பீடை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பேல் ஒர்க்கு கொடுக்குறது ஏன்னா ஆல்ரெடியே இது வந்து சாரியும் ப்ளவுஸும் சேம் கலரில் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் இது மாதிரி பேல் ஒர்க்கு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், பார்க்குறது அட்ராக்டிவாக இருக்கும். அந்த ஒர்க்கு உங்களுக்கு தனியாக தெரியும். இது நீங்கள் எந்த ஒர்க்கு ஆனாலும், ஏன்னா இப்போ கோல்டன் காப்பர் இதுக்கு எல்லாமே நீங்கள் இது மாதிரி பேல் ஒர்க்கு கொடுக்கும்போது நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா செவன் பால் பீடு எடுத்திருக்கேன். ஃபோர் எம்எம் சைஸில் உள்ள பால் பீடு தான் எடுத்திருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு கோத்த பால் பீடுக்கு பால் பீடுக்கு உள்ளாடி இது மாதிரி நீடில் போட்டுடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆகும். இப்போ இதை இப்படி இழுக்கும்போது அந்த நடுவில் ஓட்டின ஃபைவ் எம்எம் பீடுக்கு உள்ளாடி ச சைடில் வந்து அழகாக வந்து இது ப்ளேஸ் ஆகிரும். இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் லாக் இடணும். இந்த லாக் வந்து எல்லா பீடுக்கும் போடுறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் இலகுனால அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு ஃபோ ஃபோர் டு ஃபைவ் பிளேஸில் நீங்கள் இந்த லாக்கை போட்டுக்கோங்க. அப்போ தான் நீடில் பீட்ஸ் வந்து அழகாக விரிஞ்சு அப்படி இருக்கும். அந்த நடுவில் ஸ்டிச் பண்ண பீடை சுற்றி அழகாக இருக்கும். நீட்டாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அடுத்த ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களாலேயே முடியும். நம்மளால் முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. நான் ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு பண்ணுறேன்னா பெரிய பெரிய பிள்ளைங்க இருப்பாங்க, மேரேஜ் ஆகாத உமனாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். எல்லா பொரு வேலைகளையும் பார்த்துட்டு நம்ம செய்கிறவங்களும் இருக்காங்க. ஒன்றும் செய்யாமல் எனக்கு டைமில் டைம் இல்லைன்னு சொல்லி சோம்பேறியாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் எதா இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த ஒர்க்குக்கு நம்ம டூ பீடு எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு பீடு வந்து கரெக்டாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அடுத்த சைடில் வந்து வி ஷேப்பில் ரெண்டு சைடுக்கும் வி ஷேப்பில் கொஞ்சம் பெர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அங்கோட்டு இங்கோட்டு போச்சுன்னா அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது சரியா.
நானுமே நிறைய இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு கழுத்துக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் பண்ணி பார்த்தேன். சரியா பார்க்காம எல்லாம் நான் வீடியோ போடுறது கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பப்ளிக்காக சோஷியல் மீடியாவில் போடும்போது அது நம்ம கிளியராக எல்லாம் அறிஞ்சிட்டு தான் பண்ணணும். இல்லைன்னா நம்மளை கழுவி வித்துக்கு குறைச்சி பேர் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அடுத்து திரும்பவும் அடுத்த செக்ஷனில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெண்டு டியூப் பீடு எடுத்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொன்றா குத்தி குத்தி தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்து ஸோ ரெண்டு பீடு இது மாதிரி எடுத்து வி ஷேப்பில் இப்படி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ வீடியோ பாருங்கள், அது எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியலை கரெக்டாக. வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸ்பீடாக குருட்டு புத்தியில் செஞ்சது. இப்போது இதை லாக் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அது லாக் ஆகும். நம்ம ஈஸியாக தைக்கிறதுக்காக தான் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். திரும்ப ஒரு பீடு எடுத்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒரு லீஃப் வந்து இருக்கிற மாதிரியும் ஒரு ஃப்ளார் இருக்க மாதிரி. இப்போ இதே இதை தான் திரும்ப ரிவர்ஸில் கீழோட ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப பெர்ஃபெக்டான சிம்பிளான டிசைன். ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு கிராண்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான் நான் இதே ஒர்க்கு தான் கொடுத்துருக்கேன். பட் ஸ்லீவுக்கு இடையில புட்டாஸ் கூட கொடுத்துருந்தேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்போ டக்குன்னு உங்களுக்கு தோணும் இத்தனை தானா அப்படின்னு தோணும். அதனால் கொஞ்சம் புரிஞ்சு பார்த்துக்கோங்க. புரியாதவங்க இதில் எல்லா ஒர்க்கும் நீங்கள் பண்ணணுன்னு கிடையாது. ஜஸ்ட் அந்த ஃப்ளார் டிசைனை மட்டும் கூட போடலாம். தென் பார்த்தீங்கன்னா அந்த கொடி பேட்டர்ன் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக கூட நீங்கள் போடலாம். நான் இந்த கேப்பு போட்டு பண்ணுறேன்ல. இப்போ பாருங்கள், ஒரு பூ வரைஞ்சி ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்துக்கு அடுத்து வந்து நான் திரும்ப அடுத்து வந்து கொஞ்சம் கேப்பு விட்டு தான் அடுத்தது ஸ்டிச் பண்ணுறேன். வரிசையை தொடர்ந்து அப்படியே நான் பண்ணலை. ஸோ உங்களுக்கு தோணும் சிலப்போ இது ஃபினிஷிங் இல்லாமல் இருக்குது அப்படின்னு. ஸோ ஃபைனலில் நீங்கள் பாருங்கள், நான் எப்படி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு மட்டும் பாருங்கள். பெர்ஃபெக்டாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்த ஃப்ளார் வந்து நான் எங்கே ப்ளேஸ் பண்ணுறேன்னா இதிலேருந்து டேப் எடுத்து நான் அளந்துருந்தேன். ரெண்டு இன்ச்சுக்கு அப்புறமா தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இடையில கேப் இருக்குது. இந்த இடையில இருக்க கேப்புக்கு நீங்கள் கொஞ்சம் சியூட் ஆகுற மாதிரி இதே மாதிரி பேலில் ஏதாவது ஜஸ்ட் ஒரு பேலு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு சைடில் சுகர் பீடு ஸ்டிச் பண்ணலாம். பட் அந்த இதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பீடு எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணாதீங்க. நிறைய பேர் எனக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஆனால் நான் அவங்கள மனசை காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே ஷேர் பண்ணுறது கிடையாது. ஸோ காமனாக சொல்கிறேன், ஒரு ஒர்க்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி பாருங்கள். இப்போ இந்த ஒர்க்கு நீங்கள் கொடுத்துட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு கலரில் பீட்ஸை கொண்டு போய் ஸ்டிச் பண்ணாதீங்க. ஸோ அந்த நீங்கள் இப்போ வந்து காப்பர் வந்து காப்பர் யூஸ் பண்ணியிருக்கீங்க, காப்பர் பால் பீட் யூஸ் பண்ணியிருக்கீங்க, டூ பீட் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இதை மிக்ஸ் பண்ணி இடையில சின்னதாக சிம்பிளாக புட்டாஸ் கொடுத்தாலும் ஓகே தான். இப்போ பேக் சைடு வந்து நாட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ த்ரெட்டை நான் கட் பண்ணிட்டு தான் அடுத்த பூ வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாராலையும் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கு தான். என்னோடய சேனல் இவ்வளவு சக்ஸஸாக போனதுக்கு காரணமும் அதுதான். எல்லாராலையும் பண்ண முடியும், எல்லாராலையும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேரை நான் பண்ண வச்சுட்டேன். இப்போவும் பண்ணாமல் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்க அப்படியே தான் இருப்பீங்க. நம்ம கொஞ்சமாவது ஸ்டெப்பை எடுக்கணும், அப்போ தான் நம்மளால் பண்ண முடியும் ஒரு விஷயம். இதுக்காக எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து, நானும் ஒரு டெய்லர் தான், எனக்கிட்டையும் காசு தந்து எதுக்கு பணத்தை வேஸ்ட்டு பண்ணணும்? ஜஸ்ட்டு இருநூறுபா இருநூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு நூறுரூபா செலவாக்கி கொஞ்சம் பீட்ஸ் வாங்கி வச்சுருந்தா இந்த ப்ளவுஸுக்கு மட்டும் இல்லை, இனி ரெண்டு மூணு ப்ளவுஸுக்கு இந்த ஒர்க்கை நீங்கள் போடலாம். சரியா? ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள், அதோட ஃபீலே தனி. இப்போ பீட்ஸ் வந்து கருத்து போகுது கருத்து போகுதுன்னு சொல்கிறீங்களே, இது மாதிரி நான் பார்த்துக்கோங்க. ஒன் இயருக்கு முன்னாடி வாங்கின பீட்ஸ் இப்போவும் நான் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கினேன். தென் கொஞ்சமாக பீட்ஸ் எடுத்துட்டு அப்படியே நான் கொஞ்சமாக பீட்ஸ் தான் எடுப்பேன். இதில் கொஞ்சம் வேஸ்ட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு பா ஒரு பாக்ஸில் போட்டு சும்மா வச்சுருப்பேன், என்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு எதுக்கு அது கொடுக்கலான்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து வந்து இது வந்து எண்டில் பார்டர் பார்த்திங்கன்னா என்னடா மொக்கையாக இருந்து, ஏன்னா நடுவில் வந்து கொஞ்சம் ஹெவியாக ஒர்க்கு கொடுத்தாச்சு. இப்போ பார்டருக்கு வந்து எந்த ஒரு பீட்ஸ் ஒர்க்கும் இல்லாமல் மொக்கையாக இருந்த மாதிரி இருந்தால் ஸோ சுகர் பீட் எடுத்து ஸ்டிச் பண்ணேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பீட் எடுத்தேன், கோத்து எடுத்துட்டு ரெண்டு பீடுக்கு நடுவில் வந்து நீடில் மேலே எடுத்துட்டு லாஸ்ட் இருக்க நீடில் பீட்ஸுக்கு உள்ளாடி நீடில் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது லாக் ஆயிரும், லைனாக வரும். நீங்கள் சுகர் பீடு வந்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி, கிளியராக இருக்கும். இது ஒருவேளை புரியலைன்னா நீங்கள் கேளுங்க, நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட ரெடியாக இருக்கேன், எப்படி இந்த லைனை நம்ம ஆரி ஒர்க் ஃபார்மேட்டில் ஸ்டிச் பண்ணுறதுன்னு. ஆரி ஒர்க்குக்கு ஃபினிஷிங்கே என்னென்னா பீட்ஸ் வந்து அங்கோட்டும் இங்கோட்டும் மாறாது, டைட்டாக இருக்கும். ஸோ அதே மெத்தடில் தான் இதுவும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீட்டாக ஒரு லைன் ஃபுல்லாகவே நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் அடுத்து வந்து ஃபைவ் எம்எம் பீடு ஸ்டிச் பண்ணலாம், ஃபோர் எம்எம் பீடு ஸ்டிச் பண்ணி திரும்பவும் சுகர் பீடு ஸ்டிச் பண்ணலாம். ஆரி ஒர்க்குக்கு பேசிக் இருக்குன்னு தெரியுமா, அது மாதிரி கூட ஸ்டிச் பண்ணி இந்த புட்டாஸ் டிசைனை கொடுக்கலாம். பெர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ளவுஸை நீங்கள் ஒர்க் பண்ணுறப்ப கிடைக்கிற ஃபீலே தனி. இதில் நாலு பேர்கிட்ட நம்ம ஃபேமஸில் சொல்லுவோம் தெரியுமா, இந்த ப்ளவுஸ் நான் தான் ஸ்டிச் பண்ணேன், என்னோட ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணது பாரு, நான் ஆரி ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். அது அந்த ஃபீல் வந்து தனி. சரியா? அவங்களும் நாளைக்கு கேட்பாங்க, எனக்கு நீ இது ஸ்டிச் பண்ணி கொடுப்பியா, உனக்கு நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லிப்போ அந்த காசை வாங்கி நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்க தெரியுமா, அது ஒரு தனி ஃபீல். நான் அப்படி தான் இந்த இடத்துல வந்தேன். ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி ஏதாவது ஒர்க் பண்ணி இது மாதிரி கொடுத்து வர காசில் என்னோடய தேவைகளை நான் நிறைவேற்றும் போது எனக்கே ஒரு என்னோடய சொந்த காலில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலு. ஒரு ரீசார்ஜுக்காகட்டும், ஒரு இடத்துக்கு போகிறதுக்காகட்டும், ஒரு இடத்துல போன ஒரு காரியத்துக்காகட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே அம்மா காசு தான், ஹஸ்பண்டு நீங்கள் காசு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்காம நம்ம கையில் இருக்க காசை எடுத்து செலவு பண்ணி பாருங்கள், அதோட ஃபீல் தனியாக இருக்கும். இப்போ ஸ்லீவுக்கு புட்டாஸ் கொடுக்கணும். ஸ்லீவுக்கு இதே ஒர்க்கை தான் போட்டேன். ஸ்லீவுக்கு புட்டாஸ் கொடுக்கணும். ஃபஸ்ட் ரெண்டு பீடு எடுத்திருக்கேன். நம்பர் டென் நீடில் தான் எடுத்திருக்கேன். எயிட் நீடில் யூஸ் பண்ணல, ஏன்னா இது ஃபுல் ஒர்க்கும். நம்ம நீ பீட்ஸ் வந்து ஃபோர் எம்எம் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், சுகர் பீட் யூஸ் பண்ணலை. ஸோ இப்போ ரெண்டு பீட் எடுத்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த செகண்ட் பீட் ரெண்டு பீடுக்கு இடையில லாக் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி நிற்கும். ரெண்டு பீடுக்கு இடையில லாக் போட்டுட்டு திரும்ப ஒரு பீடு எடுத்து இந்த பக்கமாக ஸ்டிச் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பீடு எடுத்து அந்த பக்கமாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபோர் பீடு தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். இது இப்போ நம்ம அக்கு ஷேப்பில் த்ரீ பீட்ஸ் வச்சு நிறைய இடத்துல ஸ்டிச் பண்ணியிருப்போம். இது புதிய, இதுவரை நான் இந்த சேனலில் தான் போட்டதே கிடையாது இந்த மெத்தடில். ஸோ இது அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் வெரைட்டியாக இருக்குது. இப்போ பேக் சைடு நாட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணக்கூடியதான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்கள் ப்ளவுஸை நீங்களே ஒர்க் பண்ணி பாருங்கள். இனி ஒரு ஃபங்க்ஷனே இல்லை, பொங்கல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி ஈஸ்டர் தான், நாங்கள் ஈஸ்டர் கொண்டாடுவோம்.
ஸோ நீங்களும் அது மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன், உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் ஆகட்டும், எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் அழகாக ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு இது மாதிரி ஒர்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃபைனலுக்கு எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பேல் ஒர்க்கு தான் இதில் ஹைலைட்டாக இருக்குது, இல்லைன்னு சொல்லவே மாட்டீங்க. பேல் ஒர்க்கு கொடுத்ததுனால மட்டும்தான் பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இது மாதிரி சேம் கலர் ப்ளவுஸ் ஆகட்டும், இல்லை வெரைட்டி வெரைட்டி கலராக இருந்தாலும் ஓகே தான். சாரியும் ப்ளவுஸும் வேறு வேறு கலராக இருந்தாலும் இந்த ஒர்க்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெர்ஃபெக்டாக உங்களால் பண்ண முடியும். இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு. அதுவும் ஒரு கை ஸ்டிச் பண்ணவே இல்லை, ஒர்க்கை மட்டும் முடிச்சு வச்சுருக்கேன். நான் இதில் ஜாயின் பண்ணலை, அதனால தான் ஒன் சைடாக நான் ஒர்க் பண்ணி காட்டுறது. இப்போ சுத்தமாக டைம் வேறு இல்லை. உங்களோட மோட்டிவேஷனில் தான் நான் டைமை உருவாக்கி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ என்னை மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க. லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.